கொல்கத்தா மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டார். அதுல ரகசியங்கள் வெளிவருமா?
இவங்க நிர்வாகத்திலிருந்து பெற்றோர்களிட தகவல் சொன்னாங்க பார்த்தீங்களா, உங்க பெண் தற்கொலை செய்து கொண்டார். இந்த சந்தீப் கோஸ் மிகவும் ஆளுங்கட்சிக்கு வேண்டிய ஒரு பிரபலமான அரசியல் பின்பலமுடைய ஒரு நபர் என்று கருதப்படுகிறார். வன்புணர்வு செய்ய வேண்டும் என்றால் எப்படியெல்லாம் வந்து அவங்க மீறாம, இவங்க ஆணுடைய கட்டுப்பாட்டை மீறாமல் இருப்பதற்கு அவங்கள வந்து அசால்ட் பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து போஸ்ட்மார்ட்டம் வந்து தெளிவான முறையில் சொல்லியிருக்கு. பார்த்தீங்கன்னா காயங்கள் வந்து தலைமுடி, தலை, முடி, முகம், கழுத்து, கைகள், பிறப்பு உறுப்புகள், இத்தனை 14 இடத்துல வந்து கொடுமையான காயங்கள். ஆனால் சஞ்சய் ராயுடைய பேக்ரவுண்டை பார்த்தீங்கன்னா அவர் ஏற்கனவே வந்து 33 வயதான இளைஞர். ஆனால் அவருடைய செல்போனை வாங்கி பார்க்கிற பொழுது அன்நேச்சுரல் செக்ஸுவல் மேட்டர்ஸை வந்து நிறைய ரசித்து பார்க்கிறவராக இருந்திருக்காரு. ஏற்கனவே வந்து 4 திருமணங்கள் செஞ்சிருக்காரு. அதில் வந்து 3 மனைவிகள் வந்து வேண்டாம் வேண்டாம் இவனோட வந்து செக்ஸுவலி கேனாட் பி கோஆபரேட்டட் அப்படின்னு சொல்லி தான் போயிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து முதல்வர் வந்து இவரை காட்டி கொடுக்கல, இவர் வந்து முதல்வரை காட்டி கொடுக்கல அப்படிங்கிறது தான் இப்போ நாட்.
வணக்கம் ஆகாயம் நண்பர்களே. கொல்கத்தா மருத்துவக் கல்லூரி மாணவி மரணத்தில் என்ன பிரச்சனைகள் இருந்தன, சிக்கல்கள் இருந்தன, ரகசியங்கள் வெளிவருமா? இதை பற்றி பேசுவதற்காக முன்னாள் காவல் அதிகாரி திரு ராஜேந்திர ராஜா இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு ராஜேந்திர ராஜா.
வணக்கம் சார்.
கொல்கத்தா மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டார். அதுல ரகசியங்கள் வெளிவருமா, அதனுடைய முழு புலன் விசாரணை எப்படி முடியும் அப்படிங்கிற தொடர்ந்து நாடு முழுவதுமே பார்த்துட்டு இருக்கு. இன்னைக்கு இருக்க நிலைமையில எந்த அளவுக்கு புலனாய்வு போயிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு தடயங்கள் கிடைச்சிருக்கு, எந்த அளவுக்கு குற்றவாளிகளை காவல்துறை நெருங்கிக்கிட்டு இருக்கு?
கல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவமனையில் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட இரண்டாம் வருட முதுநிலை மாணவி கொலை வழக்கு சம்பந்தமாக முதற்கட்டமாக காவல்துறை வழக்கு பதிவு செய்கிற பொழுதே ரேப் அண்ட் மர்டர் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அதை பதிவு பண்ணியிருக்காங்க. ரேப் அண்ட் மர்டரில் வந்து அந்த சஞ்சய் ராய் அப்படிங்கிறவன் வந்து ஒரு காவல்துறை துணைப்படையில் உதவியாளராக இருந்தவர். இரவு நேரங்கள்லேயும் வந்து அங்கே சகஜமாக போகக்கூடியவர், வரக்கூடியவர். ஒரு 3:45 4 மணிக்கு உள்ளே போயிட்டு 3/4 மணி நேரத்தில் அவர் வெளியில் வந்திருக்கிறது தெரியுது. உள்ளே போகிற பொழுது அவர் வந்து ஹெட்செட் மாட்டியிருக்காரு. அது இயர்ஃபோன் மாட்டுற ஹெட்செட் மாட்டிட்டு போயிருக்காரு. திருப்பி வரும்போது இயர் செட் இல்லை அப்படிங்கிறது தான் அந்த விசாரணையில் சிசிடிவி காரணம் வந்து அதாவது that is naked ஐ சொல்லுவாங்க, திறந்த கண்கள், அதில் வந்து பதிவாயிடுச்சு. அந்த பதிவானதில் அவன் மறுக்க முடியாத, அவன் வந்து சாதாரணமாக பாருங்கள், மறுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் அவன் மாட்டிக்கிறான். முதல் கட்டமாக அவனை கைது செய்கிறாங்க. அவன்கிட்ட சலனம் இல்லை, அவன்கிட்ட சலனம் இல்லை. சலனம் இருந்ததுன்னா இப்படி ஒரு பாலியல் வன்கொடுமை செய்து ஒரு பெண்ணை வந்து கிட்டத்தட்ட 14 காயங்கள், கணக்கற்ற காயங்கள், அந்த பெண் கிடந்த அலங்கோல நிலை, இதெல்லாம் பார்த்து தான் வந்து சமூகமாக பதறி போச்சு. இன்றைய தினம் வந்து இன்னும் வந்து இந்த வழக்குகள் பதிவு செய்த போதிலும் விசாரணை இந்த அளவுக்கு எட்டிய போதிலும் வந்து இன்றும் வந்து அந்த கனல் நெருப்பு குறையவில்லை. அது எப்போ குறையும் அப்படிங்கிறது சமூகத்துடைய கேள்வியாக இருக்குது. அதுவும் சாருடைய கேள்வி கூட அதுதான். இப்போ அந்த சஞ்சய் ராய் வந்து ஏன் பதட்டமடையாமல் வந்து அவன் சொல்கிறான் அப்படிங்கிறது ஒரு அந்த கேள்விக்கு இன்னும் பதில் வரல. இவங்க நிர்வாகத்திலிருந்து பெற்றோர்களிட தகவல் சொன்னாங்க பார்த்தீங்களா, உங்கள் பெண் தற்கொலை செய்து கொண்டார் அப்படிங்கிற மன 36 மணி நேரம் டியூட்டியில் இருந்தபோது அவர் மன அழுத்தத்தின் காரணமாக தற்கொலை செய்து கொண்டார் அப்படிங்கிற தகவல் அவங்களுக்கு சொன்னது யார்? அதில் தான் பதறி போச்சு. அவர்கள் பதறினோடனே மாணவர்கள் பதினார்கள், மாணவருக்கு அப்புறம் மருத்துவர், அப்புறம் வந்து அந்த மாநிலத்தை சேர்ந்த மாணவர்கள், அப்படியே ஊடகத்தின் வழியாக வந்து நாட்டில் உள்ள அனைத்து மாணவர் சமுதாயம், அப்புறம் கல்வியாளர் சமுதாயம், சட்ட வல்லுநர்கள் சமுதாயம் இப்படின்னு இந்தியாவே பற்றி தெரிகிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கிய ஒரு வழக்கு தான் இந்த வழக்கு என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த வழக்கு போயிட்டு இருக்கிற வேகத்தை பார்க்கிற பொழுது mamta பானர்ஜி எப்போதுமே வந்து பெண்களின் பெண்ணியம் பேசக்கூடிய தலைவி. ஸோ mamta பானர்ஜி போன்ற பெண் முதல்வர் இருக்கிற இடத்துல இப்படி ஒன்று நடந்து போச்சு. இருந்தாலும் ஆட்சி அதிகாரத்தோடு தொடர்புடையவராக அந்த நிர்வாகம் பார்க்கப்படுகிறது. அதில் பார்த்தீங்கன்னா நிர்வாகத்தில் வந்து சந்தீப் கோஸ் அப்படிங்கிறவர் வந்து அங்கே டீனா வர்றார். இந்த சந்தீப் கோஸ் மிகவும் ஆளுங்கட்சிக்கு வேண்டிய ஒரு பிரபலமான அரசியல் பின்பலமுடைய ஒரு நபர் என்று கருதப்படுகிறார். அவருக்கு மேலே கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு நினைச்சாங்களா, இல்லை அவருக்கு வேண்டியவர்கள் செய்த தவறை மறைப்பதற்காகவா அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி.
அந்த கேள்விக்கு விடை கிடைச்சிருமா? காவல்துறை விடை காணுமா?
அந்த கண்டிப்பாக அதுக்கான விடை காண மாட்டார்கள் என்பது நீங்க கேட்டது வந்து மில்லியன் டாலர் கொஸ்டின்.
இல்ல, நீங்க விடை கேள்வின்னு சொன்னதுலயே பதில் இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம், இல்லை பதில் இருக்கு. பதில் இருக்கு. எப்படின்னா, இந்த கேள்வி சாதாரண கேள்வி இல்லை. இன்னைக்கு இந்திய நாடு முழுவதும் மக்கள், மாணவர் சமுதாயம், கல்வியாளர் சமுதாயம் அத்தனை பேருமே வந்து அரசை நோக்கி கேட்ட கேள்வி இதுதான். இது வந்து இந்த சந்தீப் கோஸுடைய பின்புலத்தை தாண்டி இந்த விசாரணை போகுமா போகாதா?
போக வாய்ப்பு இருக்கா?
போக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத யார் நிரூபிச்சிருக்காங்க அப்படின்னா, இது வந்து உடனடியாக வந்து பொதுநல வழக்காக வந்து சிலர் பதிவு செஞ்சதில் உயர் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்து பதிவு செய்யப்படுகிறது. உயர் நீதிமன்றத்தில் இருக்கிற நீதி அரசர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை வந்து உடனே வந்து சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க.
சிபிஐக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி சிபிஐயும் இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு அதையும் தாண்டி கேள்விகள் எழும்புது. அந்த கேள்வி தான் நீங்கள் கேட்டிருக்கீங்க. சிபிஐ தாண்டி ஏன் வந்து மக்கள் supreme court ஆஃப் இந்தியா வந்து இதில் கொஞ்சம் முனைப்பு காட்டியிருக்கிறது, அக்கறை எடுத்திருக்கிறது. இந்த நாட்டின் மீது, இந்த இறந்த பெண்ணின் மீது கருணை காட்டியிருக்கிறது, அக்கறை எடுத்திருக்கிறது, சட்ட ரீதியாக தண்டனை பெற வேண்டும் என்கின்ற அத்தனையும் உள்ளடக்கிய ஒரு செயலை சுப்ரீம் கோர்ட்டில் செஞ்சிருக்கு. சுப்ரீம் கோர்ட் என்ட்ரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சில வழக்குகளில் தான் சுப்ரீம் கோர்ட்டு வந்து தானாக முன் வந்து என்ட்ரி ஆகும். அதில் சிபிஐயும் வந்து அரசுக்கு சாதகமாக இருக்குமோ என்று கருதுகிறார்கள் மக்கள், அதையும் தாண்டி குரல் எழுப்புகிறார்கள். அப்படின்னா நம்ம வந்து குரல் எழுப்புவதோடு மட்டுமல்லாமல் பல ரைட்டிங்ஸ் போயிருக்கு. சிபிஐ கிட்ட கொடுத்துருக்காங்க சார். ஹைகோர்ட் ஆஃப் கல்கட்டா வந்து கொடுத்திருந்த போதிலும் அதையும் ஓவர்லுக் பண்ணுற அளவுக்கு அந்த சந்தீப் கோஷ் வந்து முக்கியமான அரசியல் பண்பலம் படைத்தவர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தகவலும் தந்திகளுமாக வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுச்சு.
என்ன துப்பு கிடைச்சிருக்கு? பல்வேறு விஷயங்கள்ல துப்பு கிடைக்கும் இல்லை, அதுல என்ன முக்கியமாக லேட்டஸ்டாக இருந்தது என்ன?
லேட்டஸ்டான இதில் வந்து இவர் அந்த சந்தீப் கோஷ் வந்து அங்கிருந்து வந்து மாற்றல் செய்யப்படுகிறார். மாற்றல் செஞ்சாச்சுன்னா உடனே வந்து வேற ஒரு இடத்துல ஒரு இதை விட முக்கிய பொறுப்பில் இருக்கிற ஒரு இடத்துல வந்து அவர் பணியமர்த்தப்படுகிறார். அப்போ அதுதான் வந்து பொதுமக்களிடையே மிகப்பெரிய சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறது ஒன்று. ரெண்டு, அந்த இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, ரீசெண்டாக வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அது வந்து 5 முடிவுகளை சொல்லுது. அன்றைய தினம் செஞ்ச போஸ்ட்மார்ட்டம் அவசரத்தில் அன்றைக்கு அப்சர்வ் பண்ண வந்து அது ஏஆர் காப்பின்னு சொல்லுவாங்க, ஆக்சிடென்ட் ரெஜிஸ்டர்னு சொல்லுவாங்க. முதல்ல போடப்பட்ட என்ட்ரி அதில் வந்து ப்ரிலிமினரி என்கொயரி மாதிரி பண்ணுகிற பொழுது அப்போ வந்து போலீஸ் வந்து ஒரு இன்கொஸ்ட்னு ஒன்று பண்ணுவாங்க. போலீஸ் இன்கொஸ்ட்டில் மேலே குறிப்பிட்ட காயங்களை மட்டும் அப்சர்வ் பண்ணுவாங்க போலீஸ். அப்புறம் மருத்துவமனையில் கொண்டு போயிட்டு அவங்கள அட்மிட் பண்ணி முதற்கட்ட விசாரணை. இப்போ அது வந்து அட்டாப்சிக்கு முன்னாடி ஒரு விசாரணை இருக்குது. அதில் பிரேதத்தின் மேலே கண்டு காயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து உள்ள போஸ்ட்மார்ட்டம் பண்ணாதான் உங்களுக்கு எத்தனை எலும்புகள் உடைந்திருக்கிறது போன்ற விஷயங்களெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். அப்போ அப்சர்வ் பண்ணி கொடுத்த டாக்டர் பார்த்தீங்களா 150 ml of fluid அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த 150 ml அப்படிங்கிறத வந்து ஸ்டடி பண்ணி பார்த்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு பிறகு அதை வந்து அப்சர்வ் பண்ணி பார்த்ததில் அப்படி வந்து நடக்கலை, இது ஒரு சின்ன மாற்றம் வந்து இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே வந்து சரியாக அப்சர்வ் பண்ணாமல் கொடுக்கப்படுது. ஆத்தென்டிகேட்டட் போஸ்ட்மார்ட்டம் வந்து இது வரைக்குமே வெளியில் கொடுக்கலங்கிறது வேறு விஷயம். Authenticated postmortem report not it is official report, confidence report also. அதையும் தாண்டி இன்னைக்கு வந்து Mister George Jayalal, doctor George Jayalal அப்படிங்கிற ஒரு முன்னாள் தலைவர், இந்தியன் மெடிக்கல் கவுன்சிலினுடைய முன்னாள் தலைவர், அவர் வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை அப்சர்வ் பண்ணி நமக்கு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, manual strangulation due to smothering. அந்த பெண்ணுடைய மூக்கில் ரத்தம் வந்திருக்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. மூக்கில் ரத்தம் வந்திருக்குது. அது வந்து அவர் வந்து சத்தம் போடாமல் இருக்கிறதுக்காக, அவர் வந்து ரேப் பண்ணணும்னு முடிவு, that is பாலியல் பலாத்காரம் செய்வதாக முடிவு செய்யப்பட்டு விட்டது பிறகு அவங்க சத்தம் போடக்கூடாது. ஏன்னா அது வந்து அந்த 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 மருத்துவமனை வளாகத்துக்குள்ளேயே இருக்கிற ஒரு கான்ஃபரன்ஸ் ஹால். இதில் வந்து அளவுக்கு மீறி சத்தம் போட்டால் அங்கே இருக்கிற பல்வேறு மருத்துவர்கள் வருவதற்கு அல்லது நோயாளிகள் கூட எட்டி பார்க்கறதுக்கான வாய்ப்புள்ள ஒரு இடம்தான். அப்போ சத்தம் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு ஒரு அதுக்காக வந்து ஸ்மாத்தரிங் பண்ணினதில் வந்து ஆமாம், அதை வந்து மூக்கிலிருந்து ரத்தம் வர அளவுக்கு மூச்சு திணறலை ஏற்படுத்தி அவர் உயிர் பிரிந்திருக்கிறது அப்படிங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்டாக சொல்லியிருக்காங்க.
கழுத்தை நெரிச்சதுல
ரெண்டாவது, the evidence of forceful penetration, அவங்க வந்து கற்பழிக்கப்பட்டிருக்காங்கிறத வந்து உறுதியாக உறுதி சொல்லியிருக்காங்க. அது வந்து அவங்க இயற்கை, அதாவது விருப்பத்துக்கு மாறாக ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து அவங்களுடைய பெண் உறுப்பில் வந்து வந்து பெனிட்ரேஷன் பண்ணப்பட்டிருக்கிறது. அதனால அந்த இடம் வந்து ரப்சர் ஆகிருக்குது, அது டிஸ்டர்ப் ஆகிருக்குது, காயம் அடைந்திருக்குது அப்படிங்கிறதையும் வந்து போஸ்ட்மார்ட்டம் தெளிவாக சொல்லியிருக்கு. செக்ஸுவல் அசால்ட் ஃபவுண்ட் அப்படிங்கிறாங்க. ஒரு பெண்ணை வந்து அவருடைய விருப்பத்துக்கு மாறாக வந்து வன்புணர்வு செய்ய வேண்டும் என்றால் எப்படியெல்லாம் வந்து அவங்க மீறாமல், இவங்க ஆணுடைய கட்டுப்பாட்டை மீறாமல் இருப்பதற்கு எந்தெந்த இடத்துல அமுக்கு அவங்கள வந்து அசால்ட் பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து போஸ்ட்மார்ட்டம் வந்து தெளிவான முறையில் சொல்லியிருக்குங்கிறத ஒத்துக்கிறாங்க. ஒயிட் திக் விசிடு லிக்விட் ஃபவுண்டுங்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த வெஜைனா அண்டு செர்விக்ஸ் அப்படின்னு ரெண்டு ஏரியா இருக்குது. அதில் வெஜைனா is a tube. அது வந்து ஒரு ஒரு இந்த வெஜைனாங்கிறது ஒரு டியூப் தான். அது டியூப்பு. அதில் செர்விக்ஸுங்கிறது வந்து ஒரு ஸ்மால் டியூப். இந்த டியூப்ல தான் வந்து இந்த டியூப்ல வந்து எந்த லிக்யூடும் வந்து 50 mlக்கு மேலேயெல்லாம் வந்து ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கான இடம் அங்கே இல்லை அப்படிங்கிறத ஸ்டடி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூட்ரஸுக்கு போனால் அது வந்து கருவுறும் நிலைக்கு போயிடும். அங்கே வந்து ஒரு ஃப்ளூயிட் இருக்காது. அங்கேருந்து ஃப்ளூயிட் எடுத்து டெஸ்ட்டுக்கு அனுப்பப்படவில்லை. அந்த ஒரு ஆஸ்பெக்ட் மட்டும் வந்து எலிசிட் பண்ணப்பட்டிருக்கிறது அல்லது தெளிவுபடாமல் இருக்கிறது அல்லது அந்த மாதிரியான லிக்விடு அறிவியல் ரீதியாக உள்ளே இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்று தெளிவாகி இருக்கிறது வைங்களேன். ஆக ஒயிட் திக்கு விசிடு லிக்விட்னா இந்த செம்மண் லிக்விடு போல அந்த ட்ராக்ல இருந்ததுக்கு அவ்வளோதான் கண்டுபிடிச்சாங்க. அப்போ சிஎஸ் that is இங்கிலீஷில் சொன்னால் ரேப்ட், that is வன்புணர்வு செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறதும் உயிர் போயிருக்கிறதுங்கிறதையும் செக்ஸுவல் அசால்ட் நடந்திருப்பதையும் காட்டிருக்காங்க. அது அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா காயங்கள் வந்து தலைமுடி, தலை, முடி, முகம், கழுத்து, கைகள், பிறப்பு உறுப்புகள், இத்தனை 14 இடத்துல வந்து கொடுமையான காயங்கள். ஆனால் நோ சைன்ஸ் ஆஃப் ஃப்ராக்சர். இதில் வந்து அன்றைய தினம் வந்து அந்த ஓப்பனாக வந்து அந்த பாடியை பார்த்த உடனே இந்த பெல்விக் ஃபோன் வந்து உடஞ்சி போச்சு, டிஸ்டர்ப் ஆகி பிரிஞ்சிருச்சுன்னு சில பேர் வந்து ஊடகத்தில் சொன்னதுனால தான் இவ்வளோ பெரிய அதிர்வலையை உருவாக்கி இருக்குது. இன்றைய தினம் வந்து கால்கள் உடைக்கப்பட்டது.
கால்கள் உடைக்கப்பட்டது எல்லாமே
So no signs of fracture அப்படிங்கிறது இன்னைக்கு தெரியும் விசாரணையில்.
இப்போ இன்னைக்கு வந்து
இன்னைக்கு வந்து ரீசெண்டாக கிடைச்ச போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இதுதான். அந்த ரிப்போர்ட் வந்து தெளிவாக என்ன சொன்னால் நோ சைன்ஸ் ஆஃப் ஃப்ராக்சர் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நோ சைன்ஸ் ஆஃப் ஃப்ராக்சர்னா அப்போ வந்து it's a rape and murder. Rape and murder, பாலியல் வன்புணர்வு செய்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று தமிழில்.
ஆனா இன்னும் நிறைய பேர் அதுல ஈடுபட்டிருக்கலாம்ங்கிற சந்தேகம் இருக்கா?
அதான் ஒன் ஆர் மோர் பர்சன்.
ஒருவர் தான்
இப்போ அந்த 500 ml of அப்படிங்கிறது தான் வந்து ஃப்ளேர் அப் ஆகி போச்சு. 500 mlங்கிறது வந்து கண்டிப்பாக மனித உறுப்புக்குள்ள 15 அப்படின்னு 15 கூட இருக்கணும்.
115 வந்து
5 அது வந்து 3 to 5 drops தான் வந்து 5 ml, 3 to 5 ml தான் ஒரு எஜாகுலேஷனில் வெளியில் வர முடியும். அது வந்து அந்த டியூப்ல வந்து இந்த மனித உறுப்பில் இருக்க இந்த டியூப்ல வந்து அந்த 5 to ml அந்த ஸ்ட்ரெயின் தான் இருக்கும். அந்த பெண் வந்து எழுந்தாலோ அல்லது டிஸ்டர்ப் பண்ணோ அது வெளியில் போயிடும், லிக்விடாக வெளியில் போயிடும். செம்மனுடைய வந்து ஸ்பெசிஃபிக் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, அது வந்து அங்கேருந்து வெளியில் வரும்போது அது கட்டியாக இருக்கும். ஒரு சில மணித்துளிகளில் வந்து அது லிக்விட் ஃபையாக மாறி அது வந்து கருப்பைக்கு செல்ல வேண்டும் என்றால் திரும்பி வெளியில் போயிடும். அது வந்து it cannot be stored in this tract அப்படிங்கிறத வந்து தெளிவான முறையில் வந்து இன்றைய தினம் வந்து அது போஸ்ட்மார்ட்டம் நமக்கு விளக்கி இருக்கிறது.
இன்னும் வேற யாரும் இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுதா?
இதுல வேற யாராவது இருப்பாங்கிறது மட்டும் கட்டாயமா உறுதியாக சொல்லப்படுகிறது. இதுல வந்து இன்றைய தினம் வந்து
வேற யாரும் இருப்பாங்கன்னா அதே சிசிடிவில பதிவாயிருக்கும்ல.
அந்த சிசிடிவில இவர் மட்டும் போனது தான் பதிவாகி இருக்கிறது. வேற வழியா அதுக்கு வேற வழிகளில் வந்து அல்லது ஏற்கனவே அங்க இருக்கிறாங்கிறத அல்லது சிசிடிவியை மறைத்து வேற வேற வழியா வந்து உள்ள வந்து ஆட்கள் வந்திருக்கிறார்களா? இவர் வந்து கரெக்டா வந்து அந்த 3 மணிக்கு அவங்க ஓய்வு எடுக்க போனாங்க அப்படிங்கிறது அந்த தகவலை இவருக்கு சொன்னது யார்? கரெக்டாக அவர் வந்து அவர் தூங்கிட்டு இருக்கிறது தெரிந்து இந்த அறைக்குள் சென்றது இதெல்லாம் வந்து கேள்விக்குரிய விஷயமா இருக்கு. அதுதான் வந்து தொடர்ந்து விசாரணை வளையத்துக்குள்ள இருக்கு. 3:30 மணிக்கு அவங்க ஓய்வுக்கு போயிருக்காங்க. 2 மணி வரைக்கும் டியூட்டியில் இருந்திருக்காங்க. 3 மணி வரைக்கும் நண்பர்களோட பேசிட்டு இருக்காங்க. 3 மணிக்கு தான் ஓய்வுக்கு போய் 4 மணிக்கு தூங்க ஆரம்பிச்சிருக்காங்கிற வரைக்கும் அந்த சஞ்சய் ராய்க்கு தகவல் கொடுத்தது யார்? சஞ்சய் ராய் வந்து ஒரே ஆளால வந்து சத்தமே இல்லாமல் அமுக்கி. ஆனால் சஞ்சய் ராயுடைய பேக்ரவுண்டை பார்த்தீங்கன்னா அவர் ஏற்கனவே வந்து 33 வயதான இளைஞர். ஆனால் அவருடைய செல்போனை வாங்கி பார்க்கிற பொழுது வந்து அன்நேச்சுரல் செக்ஸுவல் மேட்டர்ஸை வந்து நிறையா ரசித்து பார்க்கிறவராக இருந்திருக்காரு. Unnatural sexual, human sex, animal sex எல்லாத்தையுமே வந்து அவர் விரும்பி வந்து பார்க்கிறவர் அப்படிங்கிறத வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்து பார்த்துருக்காங்க. ஒன்று, அவர் வந்து ஏற்கனவே வந்து 4 திருமணங்கள் செஞ்சுருக்காரு. அதில் வந்து 3 மனைவிகள் வந்து வேண்டாம் வேண்டாம் இவனோட வந்து செக்ஸுவலி கேனாட் பி கோஆபரேட்டட் அப்படின்னு சொல்லி தான் போயிருக்காங்க. Reason to detach from this gentleman is reason submitted by the woman. இது இவர்கிட்ட செக்ஸுவலாக வந்து இரவு நேரங்களில் எங்களால் கோஆப்ரேட் பண்ண முடியல, மிருகத்தனமாக வந்து புணர்ச்சி செய்யக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்லி தான் அந்த 3 பெண்களுமே 4 பெண்களுமே இவரை விட்டு பிரிந்திருக்கிறார். அப்படி ஒரு மனநிலை படைத்தவர் வந்து காவல்துறையோட எப்படியோ நெருங்கி பழகிருக்கிறார். இன்றைக்கு இல்லை, 2019 முதல்ல வந்து அவர் காவல்துறையில் நண்பர்களாக, காவல்துறை துணைப்படையில் வந்து 12,000 ரூபாய் சம்பளத்தில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி உள்ளே வந்துட்டு காவல்துறைக்கு எல்லா அதிகாரிகளோட, இந்த முதல்வர் கூட, எந்த முதல்வரோட சந்தீப் ராய் அப்படிங்க சந்தீப் கோஸ் முதல்வருக்கும் ரொம்ப தொடர்புடையவராக இருந்திருக்காரு.
கோஷ்.
ஸோ அதனால தான் வந்து முதல்வர் வந்து இவரை காட்டி கொடுக்கல, இவர் வந்து முதல்வரை காட்டி கொடுக்கல அப்படிங்கிறது தான் இப்போ இந்த நாட்டை உடைக்கிறது எப்படின்னா, உண்மையை கண்டறியும் சோதனையின் அடிப்படையில் அவருக்கு அந்த மிஷின்லாம் வச்சு அமைதியான சூழ்நிலையில் அவருடைய இதயத்துக்குள்ளே என்னதான் மறைச்சிருக்கீங்கப்பா, உண்மையை சொல்லுங்கன்னு சொல்லி அவர் தான் கிட்டத்தட்ட ஒரு, அதாவது என்ன சொல்லுவாங்க, அதுக்கு வந்து மெஸ்மரைஸ் பண்ணுவாங்க. அவங்களை மெஸ்மரைஸ் பண்ணி அவர் வந்து உண்மையை கேட்குற கேள்விக்கு உண்மையை மறைப்பாரானால் அவருடைய இதய துடிப்பு வந்து, அதாவது அதுக்கு வள்ளுவர் வந்து ஒரு அழகான ஒரு குறள் சொல்லியிருக்காரு. தன் நெஞ்சு அறிவது பொய்யற்க, பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் அப்படின்னு வந்து 3000 வருஷத்துக்கு முன்னாடி அற்புதமான ஒரு குறளை வந்து வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அந்த தன்னெஞ்சே தன்னை சுடுகிற பொழுது இந்த லை டிடெக்டர்னு ஒரு மிஷினை பதிவு பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இந்த நெஞ்சு சுடும்ல, பொய் சொல்லும்போது சுடும்போது அதிர்வலைகளை வந்து வேற மாதிரி காட்டும். இது எனக்கு தெரிஞ்ச லைட் டிடெக்டரை பற்றி பொதுமக்கள், ஏன்னா லைட் டிடெக்டர் போட்டால் ஏன் அந்த மிஷினை சுடணும்னு உண்மை வந்துடும்ல. ஆனால் அந்த மிஷினையும் தாண்டி இது லைட் டிடெக்டரு, ஆனால் நம்ம அமைதியாக இருந்தோம்னா ஒன்றுமே காட்டாது அப்படின்னு நினைக்கிற மனித சக்தி வாய்ந்த மிருகத்தனம் படைத்த மனிதர்கள்லாம் வந்து இப்போ பிறந்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கூட பல்வேறு கேள்விகளை கேட்கிற பொழுது நான் மௌனமாகவே இருந்தார் அப்படின்னு சில பதில்களெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பல வழக்குகளில் பல கேள்விகளுக்கு இப்போ ed கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் 3 நாள் காவல் எடுத்து விசாரித்த போதும் அமைதியாகவே மௌனமாகவே உட்காந்துருக்கிறது. கேட்டால் தெரியாது, இல்லை அவர் எப்படின்னா அவருடைய டிரான்சாக்ஷனில் எந்தெந்த இடத்துலலாம் வந்து தொலைபேசியில் பேசினார், பணப்பரிமாற்றம், அவருடைய தகவல் அவருடைய தொடர்புடைய செயல்களில் என்ன மாற்றம் வந்துச்சு, அந்த தேதியில் ஏன் போனீங்க ஏன் வந்தீங்க, இந்த மாதிரி தகவல்களை கராபரேட் பண்ணும்போது கண்டிப்பாக உண்மை வந்துடும்.
சார், இப்போ உண்மையை முடிச்சு அவுத்துருவாங்க இப்போ.
அந்த முடிச்சை வந்து அவிழ்க்கப்படாத முடிச்சை கண்டிப்பாக காவல்துறை அவிழ்த்தே தீரும்.
சரி
ஏனென்றால் எனக்கு வந்து சந்திரசூட் அவர்களுடைய தானாக முன் வந்து இந்த வழக்கை வந்து எடுத்திருக்கிறார் பார்த்தீங்களா. இன்றைய தினம் வந்து supreme court ஆஃப் இந்தியாவையும் தலைமை நீதிபதி திரு சந்திரசூட் அவர்களையும் வந்து நமது சார்பாகவும் தமிழ்நாடு சார்பாகவும் பாராட்டுகளை தெரிவிக்க வேண்டிய, ஏனென்றால் இதுக்கு உண்மை கண்டுபிடிக்கணும்.
சார் சார் சார், இந்த நிகழ்ச்சியிலும் கருத்தில் கூறியமைக்காக திரு ராஜேந்திர ராஜா மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.